பாடலினுடைய பொருள், இந்த பாடலினுடைய பின்னணி என்ன அப்படின்னா, இந்த சங்க இலக்கியத்தினுடைய பெருமையை தலைவிக்கு என்ன போய் சேர வேண்டும், தலைவியினுடைய மனநிலை என்பதை அன்பு தமிழ் சொந்தங்களே, நற்றிணையின் ஆறாவது பாடல் போன வீடியோவில் பார்த்தோம். அந்த பாடலை எப்படி படிக்கிறது அப்படிங்கிறத நான் படித்தேன். நீங்களும் ஒரு சில பேர் நீங்கள் எப்படி இன்னும் சிறப்பாக அதை வாசித்து காமிக்க முடியும் அப்படிங்கிறத போட்டீங்க. இன்னைக்கு இந்த பாடலினுடைய பொருளை பார்ப்போம். இந்த குறிஞ்சி திணையில் எழுதப்பட்ட, பரணரால் எழுதப்பட்ட இந்த பாடல், இந்த பாடலினுடைய பின்னணி என்ன அப்படின்னா, அதாவது தலைவிக்கு தன் மனதில் உள்ளதை யாராவது போய் சொல்ல வேண்டும் என்ற ஒரு ஏக்கத்தில் தலைவியினுடைய தோழி பக்கத்தில் இருப்பதை பார்த்த தலைவன் தன்னுடைய நெஞ்சுக்கு ஆறுதல் சொல்வது போல தலைவியினுடைய தோழிக்கு அந்த தகவலை சொல்லி, அதன் மூலமாக தோழி தலைவிக்கு சென்று இந்த தலைவனுடைய உள்ள கிடக்கையை, உள்ளத்தில் உள்ள அந்த உணர்வுகளை, காதல் உணர்வை எடுத்து சென்று சொல்வாள் என்ற ஒரு நம்பிக்கையுடன் இந்த பாடலை பரணர் குறிஞ்சி பின்னணியிலே எழுதியிருக்கின்றார். இந்த பாடலில் தலைவன் பாடலில் முழுக்க முழுக்க தலைவியை பற்றி வர்ணனை செய்து, அதை வர்ணனை செய்யும் போது குறிஞ்சி நிலத்தில் இருக்கக்கூடிய நிலப்பரப்பு, அதாவது குறிஞ்சி நிலங்களில் மரங்கள் அதிகமாக இருக்கும், அந்த மரங்கள், அங்கிருக்கக்கூடிய நீர்நிலைகள், நீர்நிலைகளில் வளரக்கூடிய செடி கொடிகள், இவற்றையெல்லாம் ஒன்றிணைத்து ஒருங்கிணைத்து தலைவியினுடைய அழகை வர்ணித்து இரண்டே ரெண்டு வரிகள் தான் இந்த பாடலில் தலைவியினுடைய மனநிலை என்பதை இந்த பாடலில் சொல்கின்றான் தலைவன், தன் நெஞ்சுக்கு சொல்வது போல தோழிக்கு கேட்கும்படியாக. அதாவது இந்த தலைவி இப்படி இப்படிப்பட்டவள், இப்படி இப்படி அழகானவள் என்று வர்ணனை செய்து கொண்டு சொல்கின்றான் தன் மனதிற்கு தோழிக்கு கேட்கும் கேட்கும்படி, என் தலைவியிடம் என் காதல் உணர்வை யாராவது போய் வெளிப்படுத்தினால், எடுத்து சொன்னால், தூது சென்று அந்த தகவலை சொன்னால் தலைவி இவர் யார் என்று கேட்கப் போவதில்லை. யாரோ நமக்கு தெரியாதவர் யார் வந்து சம்பந்தமில்லாமல் பேசிட்டு இருக்கிறாரே அப்படி என்று நினைக்கப் போவதில்லை. மாறாக தலைவி பெரும் பேறு பெரும் பேறு பெற்றது போல அவள் மகிழ்ச்சி அடைவாள். ஓ, தலைவன் என்னை பற்றியே நினைத்து கொண்டிருக்கின்றான் என்ற அந்த உணர்வை, அந்த மகிழ்ச்சியான செய்தியை யார் வந்து சொன்னாலும், அது வேறு நபராக இருந்தாலும் கூட தலைவி அந்த செய்தியை கேட்டு மகிழ்ச்சி அடைவாள். தகவலை நீ தலைவிக்கு சொல்ல வேண்டும் என்று தோழிக்கு மறைமுகமாக சொல்வதற்கு தன் நெஞ்சை பார்த்து தானே சொல்வதாக, புலம்புவதாக இந்த பாடலை பரணர் மிகச் சிறப்பாக எழுதியுள்ளார். இந்த பாடலினுடைய பொருள், ஒரு விஷயத்தை பொதுவாக காதலில் பார்த்தோம் அப்படின்னா நிறைய விஷயங்களை நேரடியாக சொல்றதில்லை. நேராக சொல்லாமல் தலையை சுற்றி மூக்க தொடுறது மாதிரி கொஞ்சம் சுற்றி வளைச்சோ சொல்கிற மாதிரி இருக்கும் காதலன் காதலிக்கு இடையே உள்ள உரையாடல்கள். ஏன்னா நேரடியாக சொல்கிறதுக்கு ஒரு தயக்கம், ஒரு வெட்கம், ஒரு காதல் உணர்வு மனதில் வரும்போது வரக்கூடிய அந்த தயக்கம், இதெல்லாம் சேரும்போது நேரடியாக விஷயங்களை சொல்லாமல் யாராவது மூலமாகவோ யார் மூலமாகவோதாவதோ சொல்லக்கூடிய அந்த வழக்கத்தை பின்பற்றி தலைவன் இந்த பாடலில் தன்னுடைய காதல் உணர்வை தலைவிக்கு சொல்வதற்கு தன்னுடைய மனதை தூதாக செல்வது போல ஒரு பிரமையை உருவாக்கி ஒரு கற்பனையில் இந்த தலைவன் பேசி இந்த பாடலினுடைய பொருளை வேற லெவலுக்கு கொண்டு போறாரு அப்படின்னு சொல்லலாம். இதை நீங்க படித்து அதனுடைய பொருளை உணர்ந்து மகிழ்ந்து இந்த சங்க இலக்கியத்தினுடைய பெருமையை மேலும் மேலும் மகிழ்ச்சி அடைவீர்கள் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை.